லாஸ்ட் வீக் ஸ்ரீலங்கா டூர் போயிருந்தேங்க. ரொம்ப அருமையான நாட்கள், அழகான நல்ல தமிழ் பேசுகிற மக்கள், நல்ல அன்பான உபசரிப்பு, இயற்கை வளங்களோட அழகான ஒரு கண்ட்ரி. நாங்கள் ஸ்ரீலங்கா ரீச் ஆன அந்த நாள் வந்து புத்த பூர்ணிமா. அங்கே நேஷ்னல் ஹாலிடே, நாடே செலிப்ரேஷனில் இருந்தது. புத்த மதத்தை அந்த ட்ரெடிஷனை தீவிரமாக ஃபாலோ பண்ணுறாங்க. அதே சமயம் நல்ல வெதர், நல்ல மழை பெஞ்சிட்டே இருந்தது. அன்றைக்கி ஹாலிடே, அந்த நாடு ஃபுல்லாக அங்கேக்கு டிராஃபிக் இருந்தது. நாங்கள் ரீச் பண்ண வேண்டிய இடத்துக்கு கொஞ்சம் லேட்டாக தான் போய் சேர முடிஞ்சுது. பட் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. எங்களுக்கு டிரைவராகவும் கைடாகவும் வந்த அண்ணா ரொம்ப அழகாக அந்த நாட்டோட பாரம்பரியத்தை பற்றியும் அந்த நாட்டோட அந்த பழமையும் இப்போ புதுசாக டெவலப் ஆகிறத பற்றியும் ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வந்தார். ஸோ அப்படியே பேசிகிட்டே வந்ததில் Lunch டைம் வந்துருச்சு. ஒரு நல்ல இடத்துல Lunch அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. நல்ல ஒரு Sri Lankan style vegetarian meal. Buddha Purnima, so no non veg, only vegetarian meals. But ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அங்கே நாங்கள் என்னென்ன டேஸ்ட் பண்ணோன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டாக நான் அங்கே பார்த்த டிஷ்ஷே அருமை. வல்லாரக்கீரையில் சுண்டல்னு இது சொல்கிறாங்க. அதாவது கீரையை பாயில் பண்ணாமல் அதில் தேங்காய் துருவலும் கொஞ்சம் எலுமிச்சை சாறு வெங்காயம் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. செம்மையாக இருந்ததுங்க, ரொம்ப ஹெல்தி. அடுத்தது ஒரு தக்காளி குழம்பு, கூடவே நல்ல ஒரு சுண்டல் குழம்பு, அப்புறம் ஒரு ஆனியன் சாலட் எல்லாத்தோடையும் பேர் பண்ணி சாப்பிட்றதுக்கு. பன்னீரும் பச்சை பட்டாணியும் சேர்த்து கிரேவி ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம இந்தியன் ஃபுட்டுக்கு மேட்ச் ஆகிற மாதிரியே தான் அங்கே டிஷ்ஷஸ் இருந்ததுங்க. அடுத்தது பீன்ஸ் நல்லா பெருசாக கட் பண்ணி போட்டு நிறைய ஆனியன் போட்டு ஒரு கறி, அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. மோர் மிளகா, அப்பளம், Sambal, தேங்காய் Sambal, செம்ம டேஸ்ட்டு. எல்லா இடத்துலையும் டேஸ்ட்டு பண்ணேன். இது எனக்கு ரொம்ப பிடிச்சது. அடுத்தது ஒரு Dal கறி, துவரம் பருப்பில் நல்லா தாளிப்பு சேர்த்து அருமையாக இருந்தது. இது சாதத்தோட சாப்பிட்றதுக்கு. இது கூட நல்லா சன்னா சுண்டல், அந்த தேங்காய்லாம் பீஸ் பீஸாக போட்டு ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் ஸ்ரீலங்கன் ட்ரெடிஷ்னல் ரைஸ், அந்த ரெட் ரைஸ் சாதம் ரொம்ப நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இது மாப்பிள்ளை சம்பா அரிசி சாதம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி அருமையான சாதம், அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. அப்புறம் ஒரு லெமன் ரைஸ், இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக பண்ணியிருந்தாங்க. அப்புறம் ஒயிட் ரைஸு, ரசம், தயிர். ஸ்ரீலங்கன் மக்களோட உபசரிப்பு ரொம்ப நல்லா இருந்தது.